பாகிஸ்தான் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு அழிவை பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியா கொடுத்தே ஆகணுங்கிறதான் இந்தியாவோட நிலைப்பாடு. அதனாலதான் வரிசையா எல்லா விவகாரத்திலையும் ஒவ்வொன்னா அடிச்சுக்கிட்டு வரோம். அப்படி அடிச்சா மட்டும்தான் ஒட்டுமொத்த பாகிஸ்தானை அப்படியே செதறி போய் நிக்கணும். காரணம், எந்த பக்கம் திருப்பி தாக்குறதுன்னு பாகிஸ்தானுக்கு புரியாது, எந்த ஜோன்ல திருப்பி தாக்குறதுன்னு பாகிஸ்தானுக்கு புரியாது. அந்த மாதிரிதான் அடி பூரா விழுகுது. காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல வர்த்தக ரீதியா ஒரு அடியை கொடுத்தோம், அடுத்து ராஜதந்திர ரீதியில அடியை கொடுத்தோம். கடவுளே தயவு செஞ்சு இவனுங்க எங்களை வந்து இராணுவ ரீதியா ஒரு அடியை கொடுத்து இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிடணும்னு பாகிஸ்தான் வேண்டுதல் வச்சிருப்பான். போய் விசாரிச்சோம்னா தெரிஞ்சு போயிடும். ஆனா இராணுவ ரீதியான தாக்குதல் தள்ளி போய்கிட்டே இருக்கு. காரணம், ரொம்ப ஷார்ப்பா பர்ஃபெக்டா விழணும், அதே சமயம் நிரந்தர தீர்வை நோக்கி கொண்டு போகணுங்கிறதுக்கு தான். ஆனா இந்த பொருளாதாரம், ராஜதந்திர அடி இதுக்கெல்லாம் தாண்டி அடுத்த நடுவுலையும் ஒரு அடி இருக்கு. நீ ஏன் பைபாஸ் பண்ணி இராணுவ அடியே கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறதா இந்த தண்ணியை நிறுத்தினதோட விளைவு. தண்ணியை நிறுத்தினதோட விளைவை பாகிஸ்தான் இப்ப அனுபவிக்க ஆரம்பிக்குதுங்கிறத தாண்டி, தண்ணியை வச்சு மட்டுமே பாகிஸ்தானுக்கு தண்ணி காட்ட முடியுங்கிறத இந்தியா இப்ப ஒட்டுமொத்த உலகத்துக்கும் நிரூபிச்சு காட்டியிருக்கு. காரணம், சென்னாப் ஆறு இப்ப முழுவதும் ட்ரை ஆகி போச்சு. அதோட ஃபுட்டேஜஸ்லாம் பெரிய அளவுல வர ஆரம்பிக்குது. பாகிஸ்தானுக்கு பொழப்பு நாறிடும். பாகிஸ்தான் ஆச்சா பூச்சா அப்படின்னு குதிச்சாலும் பாகிஸ்தானோட தண்ணீர் தேவை அப்படிங்கிறது எழுபது சதவீதம் வெளியில இருந்து வந்தா மட்டும்தான். எழுபது சதவீதம் ஒரு நாட்டோட தண்ணீர் தேவை அப்படிங்கிறது வெளியில இருந்து வந்தா மட்டும்தான். அப்ப எவ்வளவு தூரம் ஒரு சிரமத்துக்கு அந்த நாட்டை நம்மளால ஈஸியா ஆளாக்க முடியும் அப்படிங்கிறதான். ஆனா நம்ம வீணா போன ஒப்பந்தங்களை எல்லாம் போட்டு, அந்த வீணா போன ஒப்பந்தத்தை நம்மளா போட்டுக்கிட்டா அது வேற விஷயம். ஊர்ல உள்ளவனெல்லாம் கூட்டிட்டு வந்து சாட்சிக்கு வச்சுக்கிட்டு போட்டுக்கிட்டா அது வேற மாதிரி தன்மையாகும். அதெல்லாம் காட்டிலும் வீணா போன ஐநாவை கூப்பிட்டுட்டு வந்து வச்சு அந்த ஒப்பந்தங்களை போட்டா அது இன்னமும் வேற வடிவத்துல போகும். அந்த மூன்றாவது வடிவத்தை வேற போட்டு வச்சிருந்தோம். ஆனா அது பூரா பழைய கேலி கூத்து. இப்ப அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் இறங்கி அடிச்சதோட விரைவு. இப்ப பாகிஸ்தானுக்கு போற தண்ணீர் வழித்தடங்கள் பூராமே ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. பாகிஸ்தானும் ட்ரை ஆகி தான் தீரும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த மாதிரி அணைகளை திறக்கும் போது ஆப்போசிட் சைடு எந்த பக்கம் தண்ணி போகுமோ அந்த சைடை உஷார்படுத்துவோம், திறக்க போறோம்னு சொல்லுவோம். அப்ப அவனுங்களும் பல தயார் நிலைக்கு போக வசதியா இருக்கும். ஆனா இந்தியா அப்படிலாம் செய்யறது இல்லை. இந்தியாவோட இஷ்டத்துக்கு கதவை திறக்கிறது, திருப்பி மூடுறது. இந்த இஷ்டத்துக்கு கதவை திறக்கும் போது பெரும் வெள்ளம் வந்து பாகிஸ்தான் அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி கதவை மூடிட்டோம்னா வெள்ளம் வர தண்ணியே வரலப்பா அப்படின்னு சொல்லி செத்து போக வேண்டியதுதான். இந்த ரெண்டையுமே எங்களால செய்ய முடியும் அப்படின்னு பல டேம்கள்ல இப்ப தாறுமாறா தண்ணியை திறந்து விட்டு டக்குன்னு க்ளோஸ் பண்றோம். எதற்கு அப்படின்னா, பெரும் வெள்ளத்தையே உருவாக்கி உங்களை எல்லாம் முடிச்சு கட்ட முடியும் அப்படிங்கிறதும், தண்ணி ஒரு சொட்டு கூட விடாம உங்களையெல்லாம் முடிச்சு கட்ட முடியும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா எடுத்து காட்டியிருக்கோம். காரணம், எழுபது சதவீதம் இவனுக்கு வெளியிலேருந்து வந்தாதான் வண்டி ஓடும். எங்க ஒட்டுமொத்த பாகிஸ்தானுக்கு வண்டி எழுபது சதவீதம் வெளியிலேருந்து வந்தா மட்டும்தான் ஓட முடியும். இதை இப்ப இந்தியா வலுவா ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆற திருப்பி விடுறதெல்லாம் நடக்காத காரியம் அப்படின்னு பேசினார்கள். அப்படி நடந்துச்சுன்னா தொலைச்சு போடுவோம் அப்படின்னு பாகிஸ்தான் சொன்னாங்க. ஆனா இப்ப ஆறையும் திருப்பி விட்டோம், பாகிஸ்தான் தொலைச்சு போடுவானா அப்படின்னு கேட்டா அதை ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இந்த இப்ப இப்ப செய்யக்கூடிய விவகாரம் பாகிஸ்தான் காலில் விழுகிறான், இல்லை நம்ம அடிச்சு அவனை துவம்சம் பண்ணதுக்கு அப்புறம் சரியாயிருமா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. ஏறக்குறைய பதினாலு ப்ராஜெக்டுகள் பைப் லைன்ல இருந்துச்சு. அதை பூராமே இந்தியா தட்டி விட ஆரம்பிச்சிருச்சு. வருங்காலங்கள்ல இங்க இருந்து ஒரு சொட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நமக்கே ஆயிரம் தேவை இருக்கு. அந்த தேவையெல்லாம் கண்டுக்காம தான் இவனுக்கு தண்ணியை திறந்து விட்டுக்கிட்டே இருந்தோம். இப்ப அந்த தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யறதுக்கு பெரிய அளவுல ஃபண்டை ஒதுக்கிட்டோம். ஃபண்டை வெளியில இருந்து கொண்டு வரவும் தயாராயிட்டோம். ஆனா ப்ராஜெக்ட் ரன் ஆகணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். சரி, பாகிஸ்தான்ல இதுக்கான நடவடிக்கை என்ன? அவன் ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும்ல. அவன் செஞ்சது ஒரே ஒரு விஷயம்தான். அவங்க நாட்டு எம்பிக்களுக்கு சம்பளத்தை கூட்டியிருக்காங்க. இப்ப வாங்குறது என்ன வாங்குறாங்கன்னா நமக்கு தெரியாது. வாங்குறதுல இருந்து நூத்தி நாற்பத்தஞ்சு சதவீதம் கூட்டு அப்படின்னு இருக்காங்க. எதுக்குடா இப்ப ராணுவ வீரருக்கு கூட்டினீங்கன்னா அது ஒரு அர்த்தம் உண்டு. அதே சமயம் ஊர்ல உள்ள கவர்மெண்ட் வேலைகள்ல பூரா சம்பளத்தை ஒரு மாச சம்பளத்தை கொடுக்குறேன், ஒரு வருஷ சம்பளத்தை கொடுக்குறேன்னு தான் முன் வருவார்கள். ஏன்னா யுத்தத்துல இருக்கு, வேற வழியே இல்லை. யுத்தத்துல இருந்து தப்பிக்கணும், ஜெயிக்கணும். ஜெயிச்சு தப்பிச்சா மட்டும்தான் உண்டு வாழ்வு. அது அந்த நாட்டுல யாரா வேணாலும் இருந்துட்டு போகலாம். சாதாரண குடிமகனா இருந்து ஆளக்கூடிய நபர்கள் வரையும் அப்பதான் ரெகுலர் லைஃபை நடத்த முடியும். அதனால எல்லாரும் விட்டு கொடுப்பார்கள், நிதி கொடுப்பார்கள். ஆனா இவனுங்க சம்பந்தமே இல்லாம ஹைக் கொடுக்குறாங்களே, அதுவும் தேவையில்லாம அரசியல்வாதிக்கு கொடுக்குறாங்களே அப்படின்னு கேட்டா நாட்டை விட்டு ஓடினாலும் ஓடிக்க சத்தம் இல்லாம. ஆனா இருக்கும்போதே நான் ஓட போறேன், பிரைம் மினிஸ்டர் ஓட போறாருன்னா வெளில வந்து சொல்லி தொலைக்காதேங்கிறக்காகவே பெரிய அளவு ஒரு ஹைக்கை போட்டிருக்காங்க. இவ்வளவுதான் இவனுங்க தகுதி. இது இப்பதான் முதல் முறையா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எப்பெல்லாம் இந்தியா கூட யுத்தம் வருதோ அப்பெல்லாம் வெளிப்படையா இவர்களுக்கு ஒரு ஹைக், அரசியல்வாதிகளுக்கு ஒரு ஹைக்கும், வெளிப்படையே இல்லாம மறைமுகமா கணக்கே வழக்கே இல்லாம இராணுவத்துக்கு ஒரு ஹைக்கும் போடுறதுதான் பாகிஸ்தான் ஸ்டைலாமா. இதைத்தான் காலங்காலமா கடைபிடிச்சிருக்காங்க. இப்பயும் இங்க இவ்வளவு தூரம் அடிச்சு கட்டி உருளக்கூடிய நிலைமையில பாகிஸ்தான் மக்கள் இருக்காங்க அவனுங்களுக்குள்ளேயே. காரணம் என்னன்னா தண்ணி வராது, ஏற்கனவே பொருளாதாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல தடுமாற்றம். அடுத்த அடி அப்படிங்கிறது கடல் சார்ந்து இருக்குங்கிறார்கள் டெல்லி வட்டாரத்துல. அப்படி விழுகும்போது பாகிஸ்தான்ல தண்ணி இல்லை, வேற சில அத்தியாவசிய பொருட்களை இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு பாகிஸ்தானை கொண்டு போய் கார்னர் பண்ணி வச்சிருவோம்னு சொல்லப்படுது. அது நடந்துச்சு அப்படின்னா நேர போர்க்கொடி தான். நூத்தி நாற்பது பர்சன்ட் என்ன நானூறு பர்சன்ட் கொடுத்தா கூட ஒரு பேரும் ஊருக்குள்ள தப்பிக்க முடியாதுங்கிற சம்பவத்தை இந்தியா பண்ண தயாரா இருக்கும்போது நூத்தி நாற்பது பர்சன்ட் கொடுத்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு ஒரு எண்ண ஓட்டத்துல பாகிஸ்தான் இருக்கு. பாகிஸ்தான் அரசாங்கம் இருக்கு. பாகிஸ்தான் இராணுவம் எங்க இருக்குன்னு தெரியல. கேட்கணும், தேடணும். அப்படி கேட்டு தேடி போகும்போது ஒரு செய்தி வரும். என்ன அப்படின்னா, பலுச்சிஸ்தான் கிட்ட அடி வாங்கிட்டு இருக்காங்கன்னு. லிட்ரலா அந்த சைடு அதான் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தடுத்த காணொலிகள்ல விரிவா அதை பத்தியும் நம்ம இங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம்.